மக்கள் நலன் காக்கும் மன்னவர், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி திரு. மு. க. ஸ்டாலின் அவர்களின் நல்லாசிகளுடன், மாண்புமிகு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை அமைச்சர் மற்றும் கரூர் மாவட்ட கழகச் செயலாளர், கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் திரு. வி. செந்தில் பாலாஜி அவர்கள், மாண்புமிகு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் திரு. மா. மதிவேந்தன் அவர்களுடன் இணைந்து கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி தொகுதி தோட்டக்குறிச்சி பேரூராட்சி தளவாபாளையத்தில் பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்கள் பெற்றபோது. இந்நிகழ்வில் கரூர் மாவட்ட ஆட்சியர் திரு. மீ. தங்கவேல் இ ஆ மற்றும் உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உடனிருந்தனர்.